Hi friends, Pandian Store serial next ப்ரோமோவில் நம்ம மயில் தான் பண்ண தப்பையும் தன் குடும்பம் பண்ண தப்பையும் மறைச்சி அவங்க வாழ்க்கையை தக்க வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக மட்டுமே சரவணனை தன்னோட வசப்படுத்திக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்காக அவங்க அம்மா சொல்கிற ரொம்ப கேவலமான ஐடியாக்கள் எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணி சரவணனோட மனசில் இன்னும் கொஞ்சம் தூரமாக போகிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சரவணன் எது கேட்டாலும் என் அப்பா கொடுத்த பணத்தில் இதுதான் பண்ண முடியும், இதெல்லாம் வாங்க முடியாது அப்படிங்கிற மாதிரியே அவாய்ட் பண்ணுறாரு. வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஏதாவது வாங்கணும் அப்படின்னு சொன்னால் மட்டும் வேக வேகமாக வாங்குறாரு. ஸோ இது நேச்சுரலான விஷயம்தான். கூட மயில் இருக்கா, வீட்டில் இருக்கிறவங்க நம்ம ஏதாவது வாங்கிட்டு வருவோம்னு எதிர்பார்ப்பாங்களே அப்படிங்கிற அந்த ஆசையில் அவங்க வாங்குறாங்க. ஆனால் மயிலுக்கு அது தப்பாக தெரியுது. இப்போது இந்த விஷயத்தினால சரவணனோட மனசில் பூந்து எது எதையோ பேசி அவரோட மனசை மாற்றுறாங்க. உங்கள் சம்பள பணம் உங்ககிட்ட இருந்திருந்தா நான் கேட்குறதையும் நீங்கள் வாங்கி கொடுத்துருப்பீங்கல்ல, 5000 ரூபாய் அவங்க கொடுத்து அனுப்பினாங்கன்றதுனால தானே அதுக்கு கணக்கு கேட்பாங்க. ஏன் அரிசிக்கு வாங்கிட்டு வரல, ஏன் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு வாங்கிட்டு வரலன்னு மாமா கேட்பாரோன்னு உங்களுக்கு பயமாக இருக்குது அப்படின்லாம் சொல்லி அவமானப்படுத்துகிறாங்க. சரவணனுக்கு அது சரி அப்படின்னும் தோணுது. இப்போது என்ன பண்ணாங்களோ என்ன நினச்சாரோ தெரியல, சரவணன் வீட்டுக்கு வந்ததுமே எனக்கு ரொம்ப அவமானமாக போயிடுச்சுப்பா, மயிலு கூட போனேன், ஆசைப்பட்ட எதையுமே பண்ண முடியல, ஏன்டா ஹனிமூன் ட்ரிப் போகணுன்னு இருக்கு, என்கிட்ட பணம் இல்லை, பணம் இல்லாமல் வாசப்படியை கூட தாண்டக்கூடாதுன்னு நான் இப்போதான்ப்பா முடிவு பண்ணியிருக்கேன், பேசாமல் சம்பள பணத்தையும் நானே வச்சுக்கலான்னு தோணுது எனக்கு அப்படின்றாங்க. இதை கேட்ட உடனே பாண்டியன் ரொம்ப வெக்ஸ் ஆகிடுறாரு. ச்சே, இவனை முகத்தில் அடித்த மாதிரி பேசுகிறானே, அப்படி என்ன இவனை நம்ம கஷ்டப்படுத்திட்டோம் அப்படிங்கிற மாதிரி வருத்தப்படுறாரு. ஆனால் கோமதி அமைதியாக இருக்கிறதில்ல மயிலுக்கிட்ட நேரடியாக போய் கேட்குறாங்க, நல்லா இருந்த குடும்பத்தை இப்படி பண்ணிட்ட, என் பிள்ளையையும் என் புருஷனையும் பிரிச்சுட்டியடி அப்படின்னு சொல்லி மயிலுக்கிட்ட சத்தம் போடுறாங்க. இந்த விஷயம் தெரிஞ்சால் சரவணன் எப்படி ரியாக்ட் பண்ண போகிறாரு அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.